வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாம்பாறு அணையினுடைய கிறிஸ்டியத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்க. இப்போ வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பாம்பாறு அப்படின்ற அணை வந்து பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்றின் துணை ஆறாக தான் இருக்கிறதா. இந்த ஆறு வந்து ஆந்திரா பிரதேசத்தில் வந்து குப்பம் வனப்பகுதியிலிருந்து வெளியேற மழை நீரில் தோன்றிதான், அதாவது மத்தூர் ஒன்றியம் வந்து ஓதிக்குப்பம் அப்படின்ற ஏரியா வந்து வந்தடைகிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 50 ஏக்கர் பரப்பளவிலான இந்த ஏரியில இருந்து தொடங்கும் இந்த ஆறு வந்து பர்கூர் ஒன்றியம், மத்தூர் ஒன்றியம், ஊத்தங்கரை ஒன்றியம் போன்ற பகுதிகளில் வந்து பாய்ந்து பாம்பாறு நீர்த்தேக்கம் எனும் பெயரில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து ஊத்தங்கரை வட்டம், அதாவது மாரம்பட்டி அருகே வந்து அணை கட்டப்பட்டுள்ள அணையை வந்து வந்தடைகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அணையில வந்து நிரம்பிய பிறகுதான் வெளியேறும் அந்த உபரி நீர் அப்படின்ற தென்பெண்ணை ஆற்றை வந்து வந்தடைகிறதா. ஆந்திர அரசு கட்டிய தடுப்பணைகளால் தான் வந்து ஓதிக்குப்பம் ஏரிக்கு வந்து வரும் நீரை மிகவும் குறைந்து போயுள்ளதால் இந்த அணை பெரும்பாலும் வந்து வறண்டே காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அணை பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைக்காலங்களில் முழுவதும் நிரம்பிவிடும். மீன்கள் வளர்க்கப்பட்டு அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறதாம். ஊத்தங்கரை வட்டாரத்தில் மூழ்கிய நீர் ஆதாரம் ஆரம் ஆக்கிரமிப்புகளுக்கு வந்து உள்ளாகி வருகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பாம்பாறு அணையினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டியை வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.